வீட்டிருக்கின்ற சான்றோர் பெருமக்கள், என்னுடைய அப்பா செந்தமிழன் சீமான் உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்புகளும் நன்றிகளும். பாரதியின் புரட்சியும் ஈவேராவின் புரட்டும் என்பதாக தலைப்பை வழங்கியிருக்கிறார்கள். பெயர்களை தவிர்த்துவிட்டு வெறும் புரட்சிகளும் புரட்டுகளும் என்றே தலைப்பை வைத்திருக்கலாம். காரணம், புரட்சிக்கு மறுபெயர் பாரதி, புரட்டுக்கு மறுபெயர் ஈவேரா. ஆமா, மொத்த வாழ்க்கையும் பிறப்பு முதல் இறப்பு வரை ஒரு புரட்டுக்காரனாக, பொய்க்காரனாக, போலி பிம்பமாக ஒருவன் வாழ முடியும் என்றால் அது ஈர வெங்காயம் ராமசாமியால் மட்டும்தான் முடியும். அந்த அளவுக்கு புரட்டுக்காரர். ஆனால் பாரதி நாம் அனைவரும் போற்ற வேண்டிய புரட்சிக்காரன். ஏன் பாரதி புரட்சிக்காரன்? ஏன் பாரதி புரட்சிக்காரன்? நம்மையெல்லாம் அடிமைப்படுத்தி ஆண்ட ஆங்கிலேயன் எத்தனையோ சட்டங்களை நமக்கு எதிராக தீட்டினான். ரவுலத் சட்டம், விடுதலை போராட்ட வீரர்களை விசாரணையின்றி கைது செய்யலாம் ரவுலத் சட்டம். கைரேகை சட்டம், நமக்கு நம்ம அனைவருக்கும் தெரியும் கைரேகை சட்டம். மிகப்பெரிய தாக்குதல்களை, வன்முறைகளை நமக்கு எதிராக எழுப்பினான். ஜாலியன் வாலாபாக் படுகொலை, எவ்வளவோ அடக்குமுறை, நமக்கு எதிராக எல்லாத்தையும் தொடுத்த ஆங்கிலேயன் ஆபத்தான மனிதர்கள், டேஞ்சரஸ் பர்சன் அப்படின்னு ஒரு பட்டியலை வைத்திருந்தான். அந்த பட்டியலில் நிறைய நபர்கள் வருகிறார்கள். முக்கியமாக மூன்று நபர்களை நாம் சொல்ல வேண்டும் என்றால், இந்திய தேசிய இராணுவத்தை கட்டமைத்த நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள். ஏன்? ஆங்கிலேயன் நிறைய ஆயுதங்களை வைத்திருந்தான், அவனுக்கு எதிராக ஆயுத போரை தொடுத்ததால் அவர் டேஞ்சரஸ் பர்சன், ஆபத்தான மனிதர். அடுத்ததாக கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரம் பிள்ளையை ஆபத்தான மனிதர் என்று அவன் பட்டியலிட்டிருந்தான். காரணம், வர்த்தகத்தின் மூலமாக உள்ளே வந்தான் அந்த ஆங்கிலேயன். அவனுக்கு வர்த்தகத்தின் மூலமாகவே சரிக்கு சரி முட்டுக்கு முட்டு எதிரடி கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே வர்த்தக போரை, பொருளியை போரை தொடுத்தவன் நம்முடைய பாட்டன் வ உ சிதம்பரனார். ஒருவன் இராணுவ போர், ஆயுத போர், ஒருவன் பொருளியல் போர், இதற்கு நடுவிலே கருத்தியல் போர் கொண்டு ஒரு சிங்கம் எழுகிறது. அது பாரதி என்ற சிங்கம். அந்த பாரதி ஆபத்தான மனிதர் என்ற ஆங்கிலேயர்களால் பட்டியலிடப்பட்ட ஒருவன். ஏன் அதை அழுத்தி சொல்றேன்? ஏன் அழுத்தி சொல்றேன்? பாரதி ஆங்கிலேயனுக்கு பயந்து பாண்டிச்சேரி போனான்னு சில கூமுட்டைகள் சொல்றான்ல சொல்றான்ல அவன் பயந்து போலடா, அவன் பயந்து போல ஆங்கிலேயனை அச்சுறுத்தி விட்டு பாரதி பாண்டிச்சேரி சென்றான், அச்சுறுத்தி சென்றான். அதனால் தான் அவன் புரட்சிக்காரன், அவன் ஆபத்தான மனிதன், ஆபத்தான மனிதன். ஆனால் ஆங்கிலேய காலத்தில் ஆங்கிலேய அரசுக்கு ஆபத்தாக வாழ்ந்த பாரதி புரட்சிக்காரன். ஏன் ஈவேரா புரட்டுக்காரன்? எங்களுக்கு விடுதலை தர வேண்டாம், அப்படியே விடுதலை தந்தாலும் மெட்ராஸ் மாகாணத்திற்கு யாரும் விடுதலை தர வேண்டாம், மெட்ராஸ் மாகாணத்தை இங்கிலாந்து ராணியே ஆளட்டும் என்று பேசியவர் ஈவேரா. அதனால் அவன் புரட்டுக்காரன்.
ஈவேராவை பெரியார் என்று போற்றுவதற்கு எப்படி அடா மனசு வருது உங்களுக்கு? எப்படி மனசு வருது? இந்த திராவிடர்களுக்கு இதே வேலை தான். யாருக்கு என்ன பேர் கொடுக்கலாம், எதுக்கு எந்த பேர் வைக்கலானே தெரியாது. வீரன்னு சாராயத்துக்கு பேர் வைப்பான். அதேதான் இந்த ஈர வெங்காய ராமசாமிக்கு பெரியார்னு பெரிய பெரிய புளுத்தி பெரியார்னு பேர். என்னடா பெரியாரு, என்ன பெரியார், என்னது பெரியாரு, என்னத்தை அப்படி செஞ்சு கிழிச்சிட்டாரு? அதாவது இந்த மயிலிறகு கதை சொல்லுவாங்க எல்லாரும். மயிலிறகு மயிலிறகு என்னன்னா, அது தோகையை விரிச்சு ஆடும்போது நமக்கு ஆ எவ்வளவு அழகான மயிலிறகு அப்படின்னு தெரியும். ஆமா, அது நம்ம பார்வைக்கு மயிலிறகு, ஆனா மயிலுக்கு அது வெறும் மயிறு தான். தெரியுதா? உனக்கு வேணாம் அவன் பெரியார், எனக்கு அவன் வெறும் மயிலா, மயிருக்கு சமம். சீமானின் பிள்ளைகள் நாங்கள் சொல்கிறோம், பெரியார் எங்களுக்கு மயிருக்கு சமம், மயிருக்கு சமம். ஏன்? எங்கள் தமிழின விடுதலையை வெறுத்தார், எங்கள் தமிழ் மொழியை வெறுத்தார். ஆதலால் அந்த பெரியார், அந்த ஈவேராவை பெரியார் என்று சொல்வதற்கு என் தன்மானம் என்னை தடுக்கிறது, தன்மானம் தடுக்கிறது. எதுக்குடா நாங்க சொல்லணும்? ஒருவன் சொல்லிய வண்ணம் செயல் என்று வாழ வேண்டும். வார்த்தைக்கும் வாழ்க்கைக்கும் தொடர்பு இருக்க வேண்டும். வார்த்தைக்கும் வாழ்க்கைக்கும் இடைவெளி இருக்க வேண்டும். நேர்மையை பற்றி பேச வேண்டும் என்றால் நேர்மையாளனாக இருக்க வேண்டும். ஆனால் ஈவேரா புரட்டுக்காரன் ஏன்? சொல்லுக்கும் செயலுக்கும் உள்ள இடைவெளி, சொல்லுக்கும் செயலுக்கும் உள்ள இடைவெளி, அதனால் அவன் புரட்டுக்காரன். என்னன்னா, ரிக்ஷாக்காரன் கஷ்டத்தெல்லாம் சொல்றான், அதை கேட்டு தான் கிட்ட இருந்த அத்தனை காசுகளையும் ரிக்ஷாக்காரன்ட்ட கொடுத்துட்டு வந்துடுறாரு. யாரு? நம்முடைய பாட்டன் பாரதி. அவன் வள்ளல், அவன் புரட்சிக்காரன். ஆனால் கட்சி பணத்தை கையாடல் செய்த ஈவேராவை போற்றுது இந்த உலகம். நான் சொல்லல, ஈரோட்டு பண்டார சந்ததிகள் அப்படி சந்ததிகள் அப்படின்னு கியாபே விஸ்வநாதம் அவர்கள் ஒரு கட்டுரை எழுதுறார். பெரியார் மணியம்மை திருமணத்திற்கு பிறகு கியாபே விஸ்வநாதம் அவர்கள் ஒரு கட்டுரை எழுதுறார். அந்த கட்டுரையில் அவர் குறிப்பிடுவது, நீதி கட்சியை திராவிட கழகத்தால் மாற்றியதெல்லாம் இருக்கட்டும், அதற்கு சொந்தமான பிரஸ், மிஷின், விடுதலை என்கிற நாளிதழ், அச்சகம் அத்தனையையும் தன் மனைவி பெயருக்கு மாற்றியவர் இந்த ஈவேரா அப்படின்னு சொல்றாரு. கட்சி பணத்தை கை கட்சி நிதி என்று ஒன்று இருக்கிறது, அதில் வசூலும் நடக்கிறது. ஆனால் எந்த விதமான கணக்கு வழக்குகளும் இதுவரை பெரியாரால் காட்டப்படவில்லை அப்படின்னு யார்? நான் சொல்லல, ஐயா கியாபே விஸ்வநாதம் அவர்கள் சொல்கிறார். புரட்டுக்காரன் முற்றிலும் மூலமா இவங்க பரப்புவாங்க பெரியார் அப்படிங்கிற ஒரு போலி பிம்பத்தை கட்டமைக்க இவர்கள் என்ன பரப்புவார்கள் தெரியுமா? பெரியார் சொல்லியிருக்கிறாராமா. என்னது? யார் சொல்லியிருந்தாலும் எங்கு படித்தாலும் ஏன் நானே சொல்லியிருந்தாலும் உன் புத்திக்கும் பொது அறிவுக்கும் பொருந்தாத எதையும் நீங்கள் நம்ப வேண்டாம்.
டேய், இது பெரியார் சொன்னதே இல்லடா, ஒரு ஆங்கில அறிஞன் சொன்னது, வேற எவனோ சொன்னது. அதை மொழிபெயர்த்த டிரான்ஸ்லேட்டர் வேணா பெரியார்னு சொல்லிக்கலாம், அதை யாரை வச்சு மொழிபெயர்த்தாருன்னு தெரியல. எங்கு வழுக்கியது, எங்கு விழுந்தோம் என்று பார்க்காதே, எங்கு வழுக்கியது என்று பார். இது ஆங்கில அறிஞன் சாமுவேல் ஜான்சன் சொன்னது. அதெல்லாம் பரவாயில்ல. ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை காலையில் நான் படுத்து கிடக்கிறேன், ஒரு சத்தம் கேட்குது. என்னன்னா, நீ உன்னிடம் பிறர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று நீ எதிர்பார்க்கிறாயோ அப்படி முதலில் நீ பிறரிடம் நடந்து கொள்வதுதான் ஒழுக்கமாகும் அப்படின்னு இது பெரியார் சொன்னாராம். நான் யோசிக்கிறேன், என்னடா பெரியார் சொன்னது எங்கேயோ மைக்கில் கேட்குதுன்னு. பின்னாடியே வருது, லூக்கா அதிகாரம் ஆறு வசனம் முப்பத்தி ஒன்று. அது பைபிள்ல போட்டிருக்குது. என்னங்கடா அவங்க உருட்டுக்கும் திருட்டுக்கும் ஒரு இது இல்லாம போச்சு. எப்படி அவங்களால சகிச்சுக்க முடியுது? அத்தனை இத்தனை ஏ நான் சாஃப்ட்வேர் இன்ஜினியர், மென்பொருள் பொறியாளர், இவ்வளவு டெக்னாலஜி, இவ்வளவு தொழில்நுட்பங்கள் எல்லாம் ஒரு தட்டச்சு கைரேகை உட்பட கை கைகளை கைக்குள்ள அடங்கிய பிறகும் எப்படி முரண்பாடான இந்த தலைவரை, முரண்பாடான அந்த ஈவே ராமசாமியை பெரியார் என்று எப்படி உங்களால் நம்ப முடிகிறது? இப்ப படையப்பா ரீல்ஸ் ஆயிருக்குல்ல, அதுல அதிகமாக ஆசைப்படுற ஆபரிகம், அதிகமாக கோவப்படுற பபரிகம், நல்லா வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது. கீழே தந்தை பெரியார். எப்படி சிரிப்பு வருது இல்ல? அப்படித்தான்டா எங்களுக்கும் சிரிப்பு வருது. வெளிநாட்டு அறிஞன் சொல்லிட்டு போனது அதெல்லாம். ஏன் வலி தனி வலி, கீழே தந்தை பெரியார். பெரியார் என்னத்தை எழுதி வச்சுட்டு போனாரு? எதை வேணா எழுதிக்கோ, கீழே என் பேரை போட்டுக்கோ, அதைத்தான் எழுதி வச்சிருக்க வாய்ப்பு, அதைத்தான் எழுதி வச்சிருக்கிற வாய்ப்பு இருக்குது. என்னங்கடா உங்க நியாயம், என்னங்கடா உங்க நியாயம், எனக்கு ஒன்றும் புரியல. அதாவது சாதியை எதிர்த்தார் பெரியார், சாதி மறுப்பாளர், சாதி எதிர்ப்பாளர், கடவுளை கடவுள் சிலைகளை உடைத்து ரோடு போட சொன்னவர் பெரியார், சாதி மறுப்பாளர், சாதி எதிர்ப்பாளர். அதே சாதி எதிர்ப்பாளர், நான் வரலாற்றை மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறேன் என் அன்புடன் பிறந்தார்களே, பிராமணர்களை எதிர்த்த பெரியார். ஏன் பிராமணர்களை எதிர்த்தால்? பிராமணர்களை எதிர்ப்பதற்கு கடவுள் மறுப்பு என்று ஒன்று போன்று போதும் என்று கருதினார். அதனால் அவர் கடவுள் மறுப்பை முன்வைத்தார். ஆனால் அவர்களிடம் பிராமணரிடமிருந்து இருந்த அதிகாரத்தை அடக்குமுறையை கைப்பற்றி பிராமணர் அல்லாத உயர் சாதி வகுப்புகள், இடைநிலை சாதிகளுக்கு அந்த இதை கைமாற்றி விட்டாரே தவிர தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக எந்த தருவாயிலும் இவர் குரல் எழுப்பியது குரல் எழுப்பியதே இல்லை. ஒண்ணுமில்ல, ஒரு சின்ன எக்ஸாம்பிள், பிராமண கஃபேன்னு ஒன்று இருக்குது. அதுக்கு எதிராக அந்த பெரியார், ஈவேரா ராமசாமி எல்லாம் வெங்காயம் எல்லாம் கூட்டிட்டு போய் ஒரு போராட்டம் பண்றாங்க. ஏன்? பிராமண கஃபேங்கிறது சாதிய பேரான். அப்ப நாயுடு ஹாலுங்கிறது என்னடா?
Chettiar mess, Gounder mess, Thevar films ரொம்ப நாளா படம் எடுத்துக்கிட்டு இருந்தாடா, அது எங்க? அதெல்லாம் சாதிய பேர்ல வராது. ஏன் நாயுடுகளை எதிர்க்கல? சொந்த சாதி பற்றா, சொந்த சாதி பற்றா. அப்படித்தான் இவங்க பிராமணர்களிடம் இருந்த அதிகாரத்தை கைப்பற்றி உயர் சாதி வகுப்புகளுக்கு, இடைநிலை சாதிகளுக்கு அதிகாரத்தையும் அங்கீகாரத்தையும் கொடுத்தவன் பெரியார். அதனால் என்னானது? இவர்கள் தங்களை பிராமணர்களாக கருதி கொண்டார்கள். நாங்கள் உயர்ந்த வகுப்பினர், எங்களுக்கு கீழானவர்களை சாதிய அடுக்குகளில் எங்களுக்கு கீழானவர்களை அவன் அடிக்க தொடங்கினான், அவன் அடிக்க தொடங்கினான். அப்படி ஏற்பட்டதுதான் அத்தனை கீழ்வெண்மணி படுகொலை. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். நாற்பது உயிர்கள் அங்கே கூலி உயர்வு கேட்டதற்காக பறிபோனது. அந்த அந்த படுகொலைக்கு காரணமான கோபாலகிருஷ்ணன் நாயுடுவுக்கு எதிராக ஒரு வார்த்தை கூட பேசாதவன் இந்த ஈவே ராமசாமி. இந்த ஈவே ராமசாமி எரிச்சாண்டா. கூலி உயர்வு கேட்ட போராடினவர்கள் எரிச்சான். அதுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி, இங்கே நிறைய பேருக்கு தெரியாத தகவல்களை நான் சொல்கிறேன். ஒரு மாச அதுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி இருபத்தி நான்கு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு அறிஞர் அண்ணாதுரையோட ஆட்சி நடக்கிறது. நம்ம தஞ்சாவூர் அப்போது ஒருங்கிணைந்த மாவட்டமாக இருக்கிறது. தஞ்சாவூர், நாகை எல்லாம் ஒருங்கிணைந்த மாவட்டமா அப்ப வரும். அப்ப வைப்பூர் என்கிற ஒரு ஊரில் கலவரம் நடக்கிறது. கூலி உயர்வு கேட்ட, அதே போல கூலி உயர்வு கேட்ட விவசாயிகளின் கைகளை வெட்டியான், கைகளை வெட்டுறான், விரலை வெட்டுறான், மண்டையை உடைச்சு தீக்கு இரையாக்குறான். ஆறு பேரை வீடுகளை கொளுத்துறான். யாரு? திராவிட கழகத்தை சேர்ந்தவன், திராவிட கழகத்தை சேர்ந்தவன் ஆறு பேர். நான் ஆதாரம் இல்லாமலாம் சொல்லல, தீக்கு திரு நாளிதழ் இருக்கு, நீ வா, நான் வேணா எடுத்து காட்டுறேன், நான் போனதுக்கு அப்புறம் சமூக வலைதளங்களை பதிவிடுறேன். ஆதாரம் இல்லாமலாம் சொல்லல. வைப்பூர் கலவரம், கீழ்வெண்மணி படுகொலையை பேசுகிறோம் நாம். அங்கே நாற்பது உயிர்கள் தீக்கு இரையாக இருக்கிறது என்று சொன்னால் அந்த படுபாவை செயலுக்கு முன்னுதாரணமாக இருந்தது இந்த வைப்பூர் கலவரம். இந்த வைப்பூர் கலவரம் அதை நிகழ்த்தியது திராவிட கழகம். அதுக்கு எதிராக பெரியார் பேசியது என்றாவது உண்டா? நான் தாழ்த்தப்பட்ட மகன், நான் தாழ்த்தப்பட்ட மகன், நான் வாழ்கின்ற ஊரில், வசிக்கின்ற தெருவில், படிக்கின்ற கல்லூரியில், பணிபுரிகின்ற அலுவலகங்களில் எல்லாம் சாதிமயம். அப்புறம் எங்க இருக்குடா பெரியாரியம்? எங்க இருக்குது பெரியாரியம்? பிராமணர்களிடமிருந்து பிராமணர் அல்லாத உயர் சாதி வகுப்புகளுக்கு அவர்கள் எங்களை அடக்குவதற்கும் எங்களுக்கு எதிரான வன்முறையை செய்வதற்கும் ஏதுவான சமூகத்தை படைத்தார் பெரியார், படைத்தார் ஈவே ராமசாமி. ஆயுதங்கள் தான் கைமாறியது, எங்களுக்கு எதிரான தாக்குதல்கள் இன்னும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. அதுதான் நீங்க உண்மை. அப்படிப்பட்ட பெரியாரை சாதி மறுப்பாளர்னு சொன்னா செருப்ப கழட்டி அடிப்பேன், இனிமே செருப்ப கழட்டி அடிப்பேன். சீமானோட பிள்ளைகளும் ஏ பெரியார் என்பவர் நான் சொன்னேன்ல, அடுத்தவன் எழுதி வச்சதெல்லாம் அந்த போலிகளெல்லாம் எடுத்து அவன் நான் பேரை போட்டு வச்சுக்குவான்னு. பெரியார் என்பது உண்மை என்கிற அஸ்திவாரம் இல்லாமல் எழுப்பப்பட்ட குப்பை கோபுரம் தான் பெரியார். உண்மை என்கிற அஸ்திவாரம் அங்கு இல்லை, அது மேல் எழுப்பப்பட்ட குப்பை கோபுரம் ஈவே ராமசாமி.
சாதியை விட்டுட்டோம், சரி சரி மதம். என்னுடைய பாட்டன் பாரதி பாடுகிறான் சாதிக்கு எதிராக, சாதிகள் இல்லை அடி பாப்பா, குலம் தாழ்த்தி உயர்த்தி சொல்லல் பாவம் என்று பாடுகிறான். நீதி உயர்ந்த மதிகல்வி அன்பு நிறைய உடையவர் மேலோர். அதோட விட்டானா அவன்? அதோட விட்டானா? தொண்டர் என்றோர் வகுப்பிள்ளை தொழில் சோம்பலை போல் இழிவில்லைன்ட்டான். சூத்திரன் எவனும் இல்லடா போடா அப்படின்ட்டான். ஏ நீ சூத்திரன், அவனை சூத்திரன் சொன்னானா இந்தா பூணூலை போட்டுக்க, கனகலிங்கத்துக்கு பூணூலை போட்டு விட்டான். அதுதான் சொல்லிய வண்ணம் செயல். அதனால் தான் பாரதி புரட்சிக்காரன், பாரதி புரட்சிக்காரன். சாதிய பிரிவுகள் எந்த இடத்திலையும் அவன் ஆதரித்துக்கு சாதிய கொடுமைகள் வேண்டாம், அன்பு தண்ணில் செழித்திடும் வையம், அன்பு தண்ணில் செழித்திடும் வையம்ட்டான். அவன் சொல்லிய வண்ணம் செயல் செய்த அவன் சாதிய எதிர்ப்பாளன், சாதிய மறுப்பாளன். அவனை சனாதன பாரதின்னு சொல்லி நீ அவமானப்படுத்துற. ஏன்? நீ வாழ்வதற்கும் ஆள்வதற்கும் வசதியான அமைப்பை ஈவேரா உருவாக்கி சென்றிருக்கிறார். அதனால அந்த நன்றியை காட்டுற. சரி, அந்த ஈவேரா மத நல்லிணக்கத்தோட நடந்து கொண்டாரா? என்னுடைய பாட்டன் பாரதி பாடுகிறார், இந்திரன் வச்சிரம் ஓர்பால் எங்கள் துருக்கர் இளம்பிறை ஓர்பாலுங்கிறான். இந்துக்களும் இஸ்லாமியர்களும் ஒரு தாய் வயிற்று பிள்ளைகளடா, ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள். பாடியவன் எமது பாட்டன் பாரதி. அவன் பாடிய அல்லா பாட்டு நமக்கு அனைவருக்கும் தெரியும். அல்லா பாட்டு அவன் எழுதுறான், இந்தி இந்தியர்கள் இஸ்லாமி இந்துவர் இந்துக்கள் இஸ்லாமியர்கள் எல்லாம் ஒரு தாய் பிள்ளைகள் போல ஒன்றாக வாழ வேண்டும், நமக்குள்ள பிரிவினை கூடாது என்று எழுதுகிறான் பாரதி. ஏன்? ஒருங்கிணைந்த இந்தியா இருக்கும் போதே இந்த பிரிவினையால் ஒரு நாடு துண்டாடப்படும், பிளவுவாதம் வந்து ஒரு நாடு துண்டாடப்படும் என்கின்ற அந்த உள்ளுணர்வு அவனை பேச வைத்தது, அவன் பேச வைத்தது. அவன் புரட்சியவாதி. ஆனா இங்க ஈவே ராமசாமி என்ன சொன்னாரு? ஓ, இஸ்லாமியர்களுக்கு இங்க என்ன வேலை? நீங்கள் ஆப்கானிஸ்தானுக்கு செல்லுங்கள் அல்லது பாகிஸ்தானுக்கு செல்லுங்கள், இங்க என்ன வேலை? பார்ப்பன பூணூல் போட்டுக்கிட்டு தன்னை உயர்வானவங்கிறான், அதே போல இஸ்லாமியனு குல்லா போட்டுக்கிட்டு தன்னை உயர்வானவங்கிறான், இவன் வீட்டு பிள்ளைகளை என்னமோ ராயல் வீட்டு பெண்களை போல உரமாட்டி வச்சுக்கிறான் அப்படின்னு சொன்னது பெரியார். ஆர்எஸ்எஸ் காரன் இல்ல, சொன்னது பெரியார். எங்களை ஆர்எஸ்எஸ் காரங்கிறது, நாங்க ஆர்எஸ்எஸ், எங்க அப்பா ஆர்எஸ்எஸ் மேடையில் இருந்துட்டாரு, நான் ஆர்எஸ்எஸ் காரங்கிறது. ஆர்எஸ்எஸ் குழந்தை சொல்றது எவன் தெரியும்ல, ஒரு அரமெண்டல் குழந்தை. என்ன ஆர்எஸ்எஸ் குழந்தை? அங்க ஒருத்தர் இருக்கிறாரு நம்மாலே, கூட்டணி கட்சியினுடைய எம்எல்ஏ ஐயா ஆளூர் ஷானவாஸ் அவர்கள். அவரு போட போய்க்கல ஆர்எஸ்எஸ் மேடையில் சீமான் ஏறிவிட்டார், ஆர்எஸ்எஸ் இன்னொரு தளமாக நாம் தமிழர் கட்சி மாறிவிட்டது, நீங்கள் இசை முரசை ஞாபகம் படுத்த நினைவு கூற வேண்டும். எதற்காக?
மாநில சுயாட்சிக்காக இசை முரசை நினைவு கூற வேண்டும், மாநில தன்னாட்சிக்காக நினைவு கூற வேண்டும், சாதிய ஒடுக்குமுறைக்கு எதிராக இசை முரசை நினைவு கூற வேண்டும். நான் ஒரு ஒரு விஷயத்தை உங்களுக்கு ஞாபகப்படுத்துவேன். போன வருஷம் இதே மாதிரி டிசம்பர் மாசத்துல நான் ஒரு பேச்சு பேசுறேன். என் மாவட்டத்தில் நான் ஒரு பேச்சு பேசுறேன். இசை முரசு நாகூர் ஹனீஃபாவுக்கு திமுக ஒன்றும் செய்யலை அப்படின்னு விழாவரியா பேசுறேன். இடைத்தேர்தலை நிறுத்துவதற்கு வாய்ப்பு கொடுத்தார்கள். தெரிந்தே தேடி தந்த அவமானம் என்று நான் பேசுறேன். இடைத்தேர்தலில் வாய்ப்பு கொடுத்து வேண்டுமென்றே தோற்கடித்தார்கள். ஒரு வலிமையான பதவியில் நாகூர் ஹனீஃபா அவர்கள் வைத்தது கிடையாது. எந்த ஒரு அரசியல் அங்கீகாரமும் இவர்கள் வழங்கியது கிடையாது. பாட்டு போட்ட நாகூர் ஹனீஃபாவுக்கே இவங்க ஒன்றும் செய்யலை. அந்த பாட்டை கேட்டு ஓட்டு போட்ட உனக்கு என்னடா செஞ்சிருவானுங்க அப்படின்னு நான் பாடுறேன். நான் அந்த இடத்துல பேசுறேன். அந்த வீடியோ கொஞ்சம் கவனம் பெற்றுச்சு, கொஞ்சம் பல பேருக்கு போய் சேர்ந்துருச்சு. அப்படி சேர்ந்ததுக்கு அப்புறம் அப்ப எங்க அப்பாவே என் வீடியோ அப்பதான் முதல்ல பார்த்தாரு. அந்த மாதிரி அந்த வீடியோ போய் ஒரு கவனம் பெற்றுச்சு. அதுக்கப்புறம் ஐயா ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் முதலமைச்சர் இடத்துல போய் ஒரு கோரிக்கை வைக்கிறார். இந்த மாதிரி நாம் தமிழர் தம்பிகள்லாம் இப்படி சொல்றாங்க, நாகூர் ஹனீஃபாவுக்கு ஒன்றும் செய்யலைன்னு சொல்றாங்க, அதனால நீங்க பார்த்து ஏதாவது செஞ்சு விடுங்கண்டு. அதுக்கப்புறம் ஐயா ஸ்டாலின் ஒரு அரசாணை வெளியிடுகிறார். இசை முரசு நாகூர் ஹனீஃபா பூங்கா என்று ஒரு பூங்காவுக்கு பெயர் வருகிறது. இசை முரசு நாகூர் ஹனீஃபா தெரு என்று ஒரு ஒரு தெருவுக்கு பெயர் வருகிறது. நீ என்கிட்ட சொல்ற ஆர்எஸ்எஸ் மேடையில் ஏறிய சீமான், நான் சீமான் இப்படி பண்ணிட்டாரு அப்படி பண்ணிட்டாரு, இசை முரசின் டேய் உனக்கு இசை முரசு நாகூர் ஹனீஃபா யார் என்று ஞாபகப்படுத்தியதே சீமான் மகன் நான். சீமான் மகன் நான். நான் என் கட்சி எனக்கு கொடுத்த வாய்ப்பு, என்னை மேடையேற்றி அழகு பார்த்த அழகு பார்த்த என்னோட அண்ணன்மார்கள், நாங்கள் பேசுகின்ற பேச்சுக்கு அதிகார வர்க்கத்தினர் செவி சாய்க்கிறார்கள் என்றால் அப்படி ஒரு வலிமையான இராணுவ படையை என்னுடைய தகப்பன் செந்தமிழன் சீமான் அவர்கள் உருவாக்கி இருக்கிறார். உங்களுக்கு இசை முரசு நாகூர் ஹனீஃபாவை ஞாபகப்படுத்தியது நாங்க. எங்களுக்கு நீங்க இசை முரசு நாகூர் ஹனீஃபாவை ஞாபகப்படுத்த வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. பெரியார் என்பவர் முழுக்க முழுக்க புரட்டுக்காரன். நான் நிறைய நேரம் எடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். பெரியார் முழுக்க முழுக்க புரட்டுக்காரன், பாரதி முழுக்க முழுக்க புரட்சிக்காரன். அவ்வளவுதான். இதில் எப்படி இதிலே முடிச்சிடலாம். இது வெறும் பார்ட் ஒன்று தான். இதுக்கப்புறம் மறுபடியும் வே வாய்ப்புகள் கிடைக்கும். சத்தம் இல்லாமல் சம்பவம் செய்கின்ற எல்லா வாய்ப்புகளும் நாம் தமிழர் கட்சியினருக்கு எங்களுக்கு இருக்குது. ஏன் நூறு வேட்பாளர்கள் களத்தில் இருக்கிறோம். இளைஞர்கள், இளைஞர் பாசறையை சேர்ந்த இளைஞர்கள் நூறு வேட்பாளர்களுக்கு மேலாக நாங்கள் களத்தில் நிற்கிறோம். நான் நான் பேசுகிற பட்டி தொட்டி கிராமம் இதெல்லாம் வந்து இதெல்லாம் நீ கே நான் என்ன பேசுறேன்னு கேட்டு எதிர்வினை ஆற்றுறதுக்கு கூட உனக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அப்படிப்பட்ட பட்டி தொட்டிலெல்லாம் போய் நாங்கள் பேசி கொண்டிருக்கிறோம். ஆனால் அதனால் என்னுடன் பிறந்தார்களே, பெரியார் ஈவே ராமசாமி என்று சொல்வதை இனி நாம் நிறுத்த வேண்டும். ஈவேரா ஈரவெங்காய ராமசாமி அவ்வளவுதான் என்று கூறி என் வார்த்தையை நிறைவு செய்கிறேன். நன்றி. நாம் தமிழர்.